வணக்கம் நம்மளே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காருண்யாவுடைய ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம காலையிலே தான் சொன்னோம், கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே தான் நம்ம நேற்று கொடுக்கும்போது நம்ம என்ன சொன்னோம்னா, ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 666 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து நமக்கு சூப்பராகவே வின்னிங் வந்து இருந்துச்சு. ஒரு நல்லாருக்கு ஒரு மேட்ச் ஆகிருந்தது, ஒரு அருமையான ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு. அதை எதிர்பார்த்தா நம்மளும் சொன்னால் கண்டிப்பாக வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வந்தோம். அது நல்லாவே வின்னிங்காகவே வந்துருந்துச்சு. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா, காலையில் ஆல் போர்டையும் நம்ம வந்து மாஸ்டருக்கு கீழே சொன்னோம். நம்ம சொல்லும் போது என்ன சொன்னோம், ஆறாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு கூட நம்ம ட்ராவில் கிடைக்கலாம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்துருந்தோம். அது நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் சூப்பரான ஒரு வின்னிங்காக கிடச்சிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். நல்ல வின்னிங் தான். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்றைக்கி 537 அப்படின்னு கிடச்சிது இல்லையா? அந்த 537 கண்டிப்பாக நம்ம என்ன சொன்னால், அதாவது ஒரு தொடர்ந்து வந்து நமக்கு ஏ போர்டுலேயே வந்து நிறைய போர்டு வின்னிங் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. அப்போ நம்ம வரிசை என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக இப்போ அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்களா, நாளைக்கு வந்து ஆறாம் நம்பர் வச்சு நமக்கு அதை கம்மி பண்ண தான் முயற்சி பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வச்சு நமக்கு கம்மி பண்ணாங்க. அதே தான் நமக்கு நேற்று சொன்னோம், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு டபுள்ஸாக கூட நமக்கு மேட்ச் ஆனால் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருந்தோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்து நல்லாவே இருந்துச்சு. யாராவது நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம இன்றைக்கி யாராவது நீங்கள் நம்ம காலையில் வந்து போட்ட லைவு பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துருங்க. ஏன்னா அதை தான் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நமக்கு வேறு எந்த நம்பருக்கான சான்ஸ் கிடையாதுங்க. நம்ம முழுக்க முழுக்க ஆறாம் நம்பருக்குள்ளேயே தான் வரணும். அதனால தான் நம்ம வேறு எந்த நம்பர் அதிகமாக கொடுக்கல. ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர் இதுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். இதை தாண்டி போகாது அப்படிங்கிறது நம்ம ஆணித்தனமாக சொல்லியிருந்தோம். அது நல்லாவே இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு கார்வனியா பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பருக்கு வந்து இதில் வந்து நமக்கு 66 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? 66 அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நம்ம போன வாரத்தில் நமக்கு என்னங்க 733 கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரமும் நமக்கு என்ன பண்ணாங்க, 500 அப்படிங்கிறது கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரம் 880 கொடுத்தாங்க. தொடர்ந்து வந்து டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க காருண்யாவை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம காருண்யா டபுள்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே டபுள்ஸ் தான் நமக்கு திரும்ப ஆடினாங்களே தவிர வேறு எதுவும் மாற்றி ஆடலை. எப்படி பார்த்தாலுமே நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆயிருந்தது. நம்ம அதை திரும்ப திரும்ப சொன்னோம், ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு. சூப்பராகவே வந்துருச்சு. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வைஸ் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா, ட்ரையல் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே தான் 665ன்னு கொடுத்தாங்க. அதுவும் நமக்கு நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியே தான் நமக்கு காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 665 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதுலேயும் நமக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆறாம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. அது போக 669 இன்றைக்கி வின்னிங் நம்பர் இல்லையா, 669 வின்னிங் நம்பராக இருந்துச்சு. இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு அதே மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் வந்து வருதான்னு பாருங்கள். நமக்கு போன வாரம் என்ன பண்ணாங்க, 122 நடந்தாங்க. 122 தான் நமக்கு போன வாரத்தில் வந்து நமக்கு ஆடப்பட்ட நம்பராக இருந்துச்சு. அதுவும் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா தொடர்ந்து பாருங்கள், இதில் 665 அப்படிங்கிறது டபுள்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் 669 அப்படிங்கிறது டபுள்ஸாக இருக்குது. 122 அப்படிங்கிறது நமக்கு டபுள்ஸாக தான் இருக்குது. மேபி நாளைக்கு நம்ம வாய்ப்புகள்லேயும் நமக்கு டபுள்ஸ் அதிகபட்சமாக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் நாளைக்கு எதுவும் மறுபடியும் வருதான்னு பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா நாளைக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு திரும்ப அப்படியே வந்து உட்காந்துரும். இதே மாதிரி வந்து உட்கார வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். எதனாலங்க அப்படி திரும்ப வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9 நம்பருக்கான சாய்ஸ் நாளைக்கு தான் பார்த்து பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் ஏதாவது மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கங்க. இருந்தால் கூட நீங்கள் தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரியா? 665, அதே மாதிரி 669, 122, இதில் எல்லாமே டபுள்ஸாக தான் இருக்குது. அது போக SM 30வது இதுலேயும் நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 32 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நாளைக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் எதுவும் வருதான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் இன்றைக்கி யாராவது பார்க்காம இருந்திருந்தீங்க, இன்றைக்கி வந்து நீங்கள் நம்மளோட லைவ் பார்க்காம இருந்தால் பாருங்கள், 6ஆம் நம்பர் தான் நம்ம பிரதானமாக வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தயவு செய்து தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி வந்துருச்சு. இப்போ அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு வந்தால் என்ன வரலான்னா, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை மட்டுமே நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குற, வேறு எந்த நம்பரும் இல்லை. நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். ஏன்னா 6க்கு 4 தொடர்ந்து நான் சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து 5ஆம் நம்பர் வந்து ஃபஸ்ட்டு அதிகமாக பெண்டிங் நினச்சி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் 6ஆம் நம்பர் எடுத்துட்டாங்க. தொடர்ந்து மறுபடியும் நமக்கு 4ஆம் நம்பர் எடுத்தாங்கன்னா வரிசையாக அந்த நம்பர் மேட்ச் ஆயிரும். அது மாதிரி வந்துச்சுன்னா 4ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கும். அது மாதிரி வந்துச்சுன்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 6 அல்லது 7 இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங். எதனாலங்க அப்படின்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 அல்லது, அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 அல்லது 7 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது போக பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டை நமக்கு 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 6க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வின்னிங் வரணுங்கிறதுனால தான் நம்ம இதை போய் கொண்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள், 5க்கு 6ன்னு கொடுத்தாங்கன்னா 6க்கு 5ன்னு திரும்ப ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரிட்டர்ன் பண்ணால் கூட 6க்கு 5ங்கிறது நமக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஏதாவது வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது, இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு ஆல்ரெடி வந்து 9 நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். எனக்கும் அதுதான் நான் நாளைக்கு வந்து 9 நம்பர் தான் நமக்கு பி போர்டில் 6க்கு 9, அதாவது பார்த்தீங்கன்னா 9 3 6 9 அப்படிங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இங்கே வந்து 6க்கு, அதாவது மேலே வந்து பார்த்தீங்கன்னா 4 4 6 9ன்னு கொடுத்தாங்க. இப்போ 3 6 9 அப்படிங்கிற நம்பரை இங்கே மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னா கூட நம்ம 3ஆம் நம்பர் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கும் 9ஆம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல 9 நம்பருக்கு வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து 4ஆம் நம்பரும் அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 7ஆம் நம்பரும் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் அல்லது 5ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இன்றைக்கே வந்து ஒரு 9ஆம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, திரும்ப ஒரு 9ஆம் நம்பரை நாளைக்கு திரும்ப கொடுக்கறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 9ஆம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரி, அது மாதிரி ஏதாவது வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சி போர்டில் இன்றைக்கி வந்து 9ஆம் நம்பர் வந்திருக்கு இல்லையா, அந்த 9ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் நாளைக்கு ஆடுனாங்கன்னா எனக்கு 3ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட். ஏன் 3ஆம் நம்பர் தான் வைக்குவாங்கன்னா, ஆமாம், ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7க்கு 9ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 9க்கு 3 அப்படிங்கிற நம்பரும் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 3ஆம் நம்பர். ஏன்னா 32 அப்படிங்கிற ட்ரா நம்பர் வந்துருச்சு. அது போன வாரத்துலேயே நமக்கு இது இப்போ இந்த ட்ராவிலே நமக்கு மேட்ச் ஆக வேண்டியது. 533 இங்கே வந்து 7க்கு 3ன்னு கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடி இருக்கணும் அன்றைக்கி. அதுக்கு பதிலாக 9 நம்பர் வந்துருந்துச்சு. பட் 3ஆம் நம்பர் அந்த இடத்துல வரக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு 7க்கு 3ன்னு. பட் மாறி தான் வந்துருந்தது. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அது போக நமக்கு 3க்கு 9, 9க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப திரும்ப வருது. இங்கேயும் 9க்கு 3ன்னு வருதையா, அதே மாதிரி 9க்கு 3, 3க்கு 9 அப்படி திரும்ப வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 3ஆம் நம்பருக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் நாளைக்கு லைவுக்கு வந்தீங்கன்னா லைவில் நமக்கு ஓரளவுக்கு நம்ம நம்பர் மேட்ச் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தரலாம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்பராக கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வந்து 6ஆம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு 3 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏ போர்டுலையும் பி போர்டுலையும் சரி சி போர்டுலையும் சரி கண்டிப்பாக இது மாதிரி நாளைக்கு ஆடியே தீரணுங்கிற மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கே வந்து ட்ரா நம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பரே 665, அது போக 669, 122 மூணுமே நமக்கு டபுள்ஸாக தான் இருக்குது. சரிங்களா? அப்போ 3 டபுள்ஸாக இருந்தால் நாளைக்கு டபுள்ஸுக்கான சான்சஸ் அதிகமாக கொடுப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரும். அது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நாளாக இருந்துச்சு ஏ போர்டில், அதை எடுத்திருந்தாங்க. அது போக இன்னும் சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் வந்து இன்னும் ஒரு 10 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது 6ஆம் நம்பர். அது போக நமக்கு 8ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 8ஆம் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஒரு வேளை நாளைக்கு 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொடுக்கலாங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குதான்றதையும் பாருங்கள். 8ஆம் நம்பர் இன்னும் 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏ போர்ட்லேயும் ஒரு 10 நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு 21 நாளாக இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு அதையும் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாளைக்கு வந்தால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படிங்கிற கணக்கில் வரது 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு திரும்ப கண்டிப்பாக எப்படியாச்சும் ஒரு போர்டியாவது ஆடிடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 665 அதுலேயும் 6ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 669 அதுலேயும் 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் இருக்குது. அப்போ 4 டைம் நமக்கு 6ஆம் நம்பர் கிடைக்கிறதுனால திரும்ப ஒரு 6ஆம் நம்பருக்கான சான்ஸும் அதிகமாக கிடைக்கும். அதில் மிஸ் ஆகாது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், 6ஆம் நம்பர் வருதா, அதுக்கப்புறம் வந்து 9 நம்பருக்கான சாய்ஸ். ஏன் 9 நம்பருக்கான சாய்ஸ் இருக்குன்னு கேட்டோம்னா, 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு இதில் வரணும். நாளைக்கு ஒரு 9 நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். ஏன்னா பி போர்டில் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 12 நாளாக பெண்டிங் தான் இருக்குது. அதை எதிர்பார்க்குற நாளைக்கு இந்தோடைய, அதாவது நம்ம இப்போ எடுத்திருக்காங்க இன்றைக்கி வந்திருக்கலே கணக்கு, இதில் வந்து 669 இதோட மொத்த கணக்கே 9 நம்பரில் தான் முடியும். அப்போ நமக்கு அதுலேருந்து 9 நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அப்போ அதில் மாற்று கருத்துக்கள் ஏதாவது மாதிரி வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அதில் 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 6ஆம் நம்பரும் அதே மாதிரி 9 நம்பர், அதே போல் ப்ளஸ் 5ஆம் நம்பருக்கான சான்ஸ். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவரேஜாக நாளைக்கு மேட்ச் ஆகணும். ஒரு 3 நம்பர் இதில் ரொம்ப கெட்டியாக வருங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் 9 நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? அதை தாண்டி எனக்கு வேறு நம்பர் ஏதாவது வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு இந்த 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. சரியா? ஏன்னா இன்றைக்கே 3ஆம் நம்பர் வர வேண்டியது வரல. பட் நாளைக்கு கண்டிப்பாக 3ஆம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பரே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.